Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பொருள் இருந்தால் போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து பண்ணலாம். இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா நெய் பிஸ்கட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து பிஸ்கட்னால் இது வந்து அவனில் வச்சு அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேணாம். நம்ம வந்து எண்ணெயில் தான் இதுக்கு ஃப்ரை பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு பிஸ்கட் வந்து ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா, நான் வந்து மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கா கப் அளவுக்கு சீனியை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுங்க. இதுக்கு லைட்டாக வந்து சால்ட்டு, இது எல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ சீனியை வந்து பொடி பண்ணி போட்டால் தான் நல்லா வந்து சீக்கிரமாகவே அது மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வந்துடும். அதனால தான் இப்போ இதில் வந்து நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. அது வந்து மாவு அந்த நெய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்சா பொடி பண்ணணும் அந்த மாதிரி. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கா கப் அளவுக்கு தண்ணி, தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கா கப் அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் திக்கான மாவாக தான் இது வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சீனி அரைச்சி போட்டிருக்கனால அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றினாலே போதும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஊற வைக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்துடுங்க. மாவு எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நம்ம வந்து மைதா மாவு போட்டு நல்லா வந்து கொஞ்சம் தின்னாக வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிடலாம். இந்த ஷேப் வந்து உங்களோட விருப்பம்தான். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா சின்னதாக அந்த பவு மாதிரி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் வரணும். அந்த சுற்றி இருக்கிறது எல்லாமே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு மீதி இருக்க மாவு கூட போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீளமாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடுங்க. இது வந்து எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பவு ஷேப் மாதிரி பண்ணுறதுனால இந்த மாதிரி பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக கட்டம் கட்டமாக கூட வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் இதை வந்து இடையில வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிங்கன்னா இது வந்து எல்லாமே ஒத்த ஒத்தையாட்டு அழகாக வந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி கையில் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி லைட்டாக வந்து தண்ணியை வந்து கையில் வந்து தொட்டுடுங்க. தொட்டுட்டு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த பவு ஷேப்லேயே வந்து கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். லோ ஃப்ளேம் தீ வந் அந்த எண்ணெய் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் தான் சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகாது. நல் நம்ம வந்து ஆப்பையை வச்சு அப்பப்போ வந்து கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். அப்படின்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும்.
இந்த மாதிரி அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா வந்து அந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கி அந்த கலரும் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு பாட்டிலையோ எதுலேயோ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து நெய் போட்டிருந்ததுனால அது வந்து அந்த பொரிச்சதுக்கப்புறம் அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து நல்லா அதிலே தெரியும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.